முதல் round match Koyyathoppu taking on Kuruvampatti.
அருமையான அடி.
டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க குருவம்பட்டி. நாலு ஓவர் மேட்ச், பவர் பிளே கிடையாது, நாலு bowler. Boopathi on strike, opening bowler Sakthi. முதல் பால் மேட்ச்சில் கொஞ்சம் உடச்சு போட்டாருங்க.
முதல் அருமையான அடிக்கப்பட்ட பந்து.
Straight away straight away pull shot, one away to get off the mark.
ஆறு ரன்கள். முதல் பாலிலே ஆறு அடித்த பூப வாழ்த்துக்கள்.
ஒரு புல் ஷாட், ஷார்ட் பால். சரியான அடி பூபதிட்டு ரொம்ப கான்ஃபிடண்டாக அடிச்சிருக்காரு. முதல் பால் பிடிக்கிற மாதிரி கிடையாது. இன்னைக்கு டே ஆறோட ஸ்டார்ட் ஆயிருக்கு. போன பால் வைடு. ஆ சரியான பந்துங்க, செம்ம பந்துங்க.
விக்கெட்.
வெயிட் பண்ணி லேட்டாக வைக்க பார்த்தாரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேன் ஆட்டம்லேருந்து வெளியே.
சிறந்த கம்பேக் சக்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரெண்டு பக்கமே ஒரு நல்ல ஸ்டார்ட்டு. ஆறுக்கு அப்புறமா விக்கெட்டை நான் தூக்குறேன் அப்படின்னு தூக்கி காட்டியிருக்காரு இங்கே சக்தி. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராஜா. இங்கே ஆள் கிடையாது, ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகலை.
அருமையாக தூக்கப்பட்ட பந்து.
இப்போ முரளி ஸ்ட்ரைக்கில் ஃப்ளாட் பேட்டிங், கேரி ஆகலைன்னு பார்த்தா அந்த ஒரு extra bounce, extra bit of bounce கிடச்சிருக்காங்க முரளிக்கு.
அருமையான அடிக்கப்பட்ட பந்து. நான்கு தொப்பு.
அவுட் சைட் ஆப்ஷன் போடப்பட்ட பந்து நகர்ந்து ஃப்ளாட்டாக பேட்டை ஒரு ஆர்க்கில் கரெக்டாக வந்துச்சு.
அருமையான நான்கு ரன்கள். கொய்யாத்தோப்பு முரளி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஃபுல்லர் ஒன் நேரில்
அருமையான அடிக்கப்பட்ட பந்து.
அடினா அடி சர வெடி. அங்கே முரளி அடித்த அடியில் விக்கெட்டு போனதே மறந்துருச்சு.
இந்த டோர்
அந்த பந்து ரொம்ப தூரம் பறந்துருச்சுன்னு சொல்லலாம். நாலு பேர் தேட போயிருக்காங்க அந்த பந்தை, தொலை தூரம் அடிச்சிட்டாரு. மீண்டும் ஒரு புல் ஷாட்டுக்கு இடம் கொடுத்து போட்டார்.
அருமையான அடிக்கப்பட்ட பந்து.
This is getting expensive to the கோர்னு சொல்லுவேன்.
ஆறு ஆறு ஆறு
ஆறு வெளியே தாங்க கையிலேயே போட்டுச்சு. ஸோ மூவ் பண்ணி பார்த்தாங்க. ஃபீல்டரோட மூவ்மெண்ட்டை தாண்டி பெரிய மூவ் ஆன் கொடுத்துருக்காரு இங்கே.
இருபத்தி நான்கு run.
End of first over score பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு.
இந்த ஃபோர் ஒரு ஓவர் முடிவில் அணியின் இருபத்தி நான்கு.
மறந்தே போச்சு அந்த ஒரு விக்கெட்டு. ஆனால் அந்த ஒரு விக்கெட்டுக்கு போட்ட லைன் லென்த் செம்ம லைன் லென்த்து. விக்கெட் கீப்பருக்கு கைக்கு கரெக்டாக வர மாதிரி போட்டு கொடுத்தாரு.
பவுலர் நேம் சொல்லுங்க சொல்கிறார்.
Second over new bowler Kuruvampatti Mani. முதல் பால் செம்ம லைன் லென்த்து, சூப்பராக இடத்துல போட்டாருங்க.
லெக் பை ஒரு டாட் பால்.
செகண்ட் டைம் ஒரு பவுலர் அந்த லைன் லென்த்தை பிடிச்சி போட்டார்.
முதல் பாலிலே டாட் பால்.
பீட்டாக இருக்காங்க பேட்ஸ்மேன், காலில் பட்டிருக்கு. லெக் பை கிடையாதுங்க காரணத்தினால ஓடலை. Dot ball. Second one back of length, ஸ்லோவாயிடுச்சு. நல்ல வேலை ஸ்லோவாச்சு, கொஞ்சம் சறுக்கிடுச்சு அவருக்கும். சாஃப்டாக ப்ளே பண்ணி கொடுத்தாங்க. ஒரு டெலிகேட் டச் காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது.
அருமையாக தொடங்கப்பட்ட பந்து.
பார்த்து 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 ஓடி தான் எடுக்கணும். கஷ்டம் தான் இங்கே ஃபீல்டிங் பார்க்குறதும். விக்கெட் கீப்பர் மட்டும் தான் இங்கே இருக்காங்க.
அருமையான ஓட்டம், இரண்டு ரன்கள்.
குவிக்காக வந்திருக்காங்க அந்த ரெண்டுக்கு. போன பால் வைடு, ரீபால் த பால். போல்டுன்னு சொல்லிக்கிட்டே போட்டார். காலைல ஸ்ட்ரைட்டாகவே இறக்கியிருக்காங்க.
டாட் பால். சிறந்த பவுலிங்.
ஒர்க் பண்ண பார்த்தாரு, ரிஸ்ட்டை யூஸ் பண்ணி ஆட பார்த்தாங்க. அந்த பந்து நல்ல இன்கமிங் டெலிவரியாக வந்துச்சு, காலில் இறங்கிடுச்சு. இந்த டோர்னமெண்ட்டில் பெஸ்ட் ஆல்ரவுண்டருக்கு எல்இடி டிவி தராங்க காட்டூர் ஃப்ளாஷ் ஸ்டைல்ஸ். பவுலிங்கில் இருக்க ஒரு ஒரு நல்ல ஆல்ரவுண்டர். வாய்ப்புகளை தட்டி செல்வாரா, அந்த எல்இடி டிவியை தூக்கி செல்வாரான்னு பார்ப்போம்.
டாட் பால். மணி அவர்கள் சிறந்த பந்து வீச்சை வீசி கொண்டிருக்கிறார்.
பவுலிங் போட வந்திருக்காரு. லெஃப்டாக வந்து பேட்டிங்கும் வருவார்.
இந்த பால் ஆஃப் கட்டுறேன்னு நினச்சேன்,
அருமையாக தட்டப்பட்ட பந்து.
ஃபீல்டர் மேலே பட்டிருக்கு.
இரண்டு ரன்கள்.
கரெக்டாக உட்காந்து எடுக்க பார்த்தாங்க, பட் டைமிங் கொடுத்துட்டாங்க.
ஃபீல்டரின் மிஸ்டேக்கா இரண்டு ரன்கள்.
எங்கெங்கெல்லாம் ஓடணுமோ ஓடுறாருங்க. ஒரு ட்ரீம் ஸ்டார்ட்டு. முதல் ஓவரில் இருபத்தி நாலு run பதிவு பண்ணியிருந்தாங்க, ஒரு விக்கெட் விட்டாலுமே.
சிறந்த ஆல்ரவுண்டர், best batsman, best fielder, T shirt seventy seventy
second over போட்டவர் ஆறு ரன்னில் பிடிச்சி போட்டு போயிருக்காரு. ஸோ ரெண்டு ஓவர் முடியல ஸ்கோர் பார்த்தீங்கன்னா முப்பது, அதே ஒரு விக்கெட் விட்டு.
T shirt Nagammal
தேர்ட் ஓவர் நியூ பவுலர் தினேஷ் வந்திருக்காங்க. அடுத்த நியூ பவுலர் வினோத் வந்திருக்காங்க.
எதிர்கொள்வோர் கொய்யாத்தோப்பு முரளி.
கன்சிக்யூட்டிவாக ரெண்டு நோ பால் போய்கிட்டே இருக்குங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
பேட்டோட சவுண்டு செம சவுண்டு. ஆஹா, டிஸ்டன்ஸ் போகலை, கைக்கு போச்சு. ஃப்ரீ ஹீட் என்ற காரணத்துக்காகமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு இங்கே. இவர் ரொம்ப நேரம் நிற்க விட்டிங்கன்னா ரொம்ப டேஞ்சர்.
விஜித் எத்தனை ரன்?
பிடிச்சிருக்கணும். நோ பால் இல்லாமல் இருந்தால் தப்பிச்சிருப்பாங்க.
இரண்டு ரன்கள். விஜித் இரண்டு ரன்கள் எடுத்துள்ளார்.
ஃப்ரீ ஹிட் பால் கைக்கு போயிருந்துச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
எதிர்பார்த்த வேகத்தில் பந்து வரலை. புல் ஷாட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி டைம் பண்ணி ஆட வேண்டியதாக இருந்துச்சு.
இரண்டு ரன்கள்.
தரையோட அமைச்சிருக்காரு. ஸ்விங் கேப்பில் கேப்பில், பட் பவுண்ட்ரி போக வாய்ப்பு இல்லை. வந்திருக்கலாம், இன்னொரு ரவுண்ட் ரன்னுக்கு வந்திருக்கலாம். ஃப்ளாட்டாக வரும்னு எதிர்பார்த்து ஸ்லோவாக ஆனாங்க.
ஒரு ரன்கள் மட்டும். உங்களுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்து போங்க.
ரெண்டு
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து காலேஜை நோக்கி போகிறதா?
காட்ட முடியலங்க.
வெளியே போயிருச்சு.
கிராண்டட் மூணாக இருக்கும்.
ஜி த்ரீ டாஸா போனா ஜி த்ரீ, வெளியே டாஸா போனா ஜி த்ரீ.
காம்பவுண்டை தாண்டி போயிருக்கு. ஒரே கையில் விட்டு பார்த்தா டவுன் the லெக் வந்த பந்த ஓவர் ரன்னு வந்துட்டு இருக்கு. ஸ்டாப் பண்ணணும், விக்கெட் எடுத்தே தீரணும் கட்டாயத்தில் இருக்காங்க குரூம் பட்டிங்க. லோட்டாஸ் பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அண்ணன் அந்த பாலை எட்டி பாருங்க, யாரும் எடுக்க சொல்லுங்க.
சரியான த்ரோ, கரெக்டான எண்டுக்கு சூப்பராக ரன்னிங்கில் த்ரோ அடித்தாங்க. வேகத்தை கம்மி பண்ணி போட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அருமையான அடி.
எங்கே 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 எனக்கு முன்னாடி மரம் இருக்கு, அதனால கரெக்டாக காட்ட முடியல. அங்கே கேட்சு ட்ராப்பு.
ஃபீல்டர் மிஸ் செய்து விட்டார்.
என்னடா நீயே விட்டுட்டியேடா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
இது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
மணி மணி கையில் போட்டு தெரிச்சு விழுந்துருக்கு. குருவை வைப்பாங்க செக்கு, குருவைக்கே செக்கு வச்சிருக்காங்க இங்கே கொய்யாத்தோப்பு.
ஓவர் முடிஞ்சா மூன்று ஓவர் முடியிட்டு
ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சொல்லலாம். ஒரு விக்கெட் போனதுக்கப்புறமா மூணு ஓவர் முடிவில் நாற்பத்தி நாலு அடி ஆடி இருக்காங்க. சோஃபார் அதே ஒரு விக்கெட் விட்டு கொய்யாத்தோப்பு. அடுத்த new ball Bala. Incoming delivery, வேகம் போட பார்க்கல, உள்ளே போட பார்த்தாரு.
dot ball. முதல் பாலிலே டாட் பால் போட்டிருக்காரு பவுலர்.
Second ball lotus ball, medium பேஸில் தான் போட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றாக மாறுமா, இரண்டாக மாறுமா, மூன்றாக மாறுமா?
கண்டிப்பாக ரிலீஸை மட்டும் தான் வைக்க பார்க்குறாரு. போன பால் ஒயிடு, ரீபால் அந்த பால். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இல்லைங்க, நடுவில் விழுகுது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
மூணு பேர் வந்தாங்க, எல்லாத்துக்கும் நடுவில் விழுந்திருக்கு.
இரண்டா மூன்றா?
ஆ clear hit, as clean as you like.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரூபாய் இருக்கு.
Movement காட்டினதுக்கு கரெக்டாக உள்ளே வந்தாங்க.
கமிட்டியில இருந்து வாங்கிக்கலாம்.
இன்னும் விலைக்கு போட்டு இருந்தார் ஆக்சுவலாக இது வரைக்கும்.
கடைசி இரண்டு பந்து.
லாஸ்ட் மோர் முதல் இன்னிங்ஸில் ஃபுல்லாக நகர்ந்துட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கரெக்டாக ரீட் பண்ணி ஆடி இருக்காங்க. இந்த பவுலர் இங்கே தான் போட்டுட்ருக்காங்கன்னு தெரிஞ்சாடுறாங்க. விக்கெட்டை பற்றி யோசிக்கலை, வந்தேட்டாருங்க, இங்கேயே வந்துட்டாருங்க. சரியான ரன்னிங் இங்கே.
இரண்டு ரன்கள்.
அருமையான இரண்டு ரன்கள், நல்ல ஓட்டம்.
வாடா முதல்ல சமையா கேட்டார், வாடா.
போன பால் வைடு. Standard deliver. ஆறு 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 எது
அருமையான ஆறு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஷார்ட் பவுண்டரியோ அதையும் டார்கெட் பண்ணி
முரளி அவர்களை கமிட்டி
அறுபத்தி மூன்று.
ஃபினிஷ், ஒரு அசத்தல் ஃபினிஷ் கொடுத்துருக்காரு.
அழைக்கிறோம்.
கரெக்டா? அறுபத்தி மூன்று
அன்பிலீவபிள் ஸ்டார்ட் இது. ஆக்சுவலாக இன்றைக்கி டேக்கே ஆக்சுவலாக ஆறோட ஸ்டார்ட் பண்ணாங்க,
அருமையான ஆறு, அருமையான ஸ்கோர்
அறுபத்தி மூன்று.
விடாமல் அடித்து நும்தம் பண்ணிட்டாருங்க. Target of the tournament so far நேற்று எடுத்ததுலேருந்து டார்கெட் இப்போ அறுபத்தி நாலு வச்சு கொடுத்துருக்காங்க.
இல்லை, உங்க பவுலர் நேம் சொல்லுங்கண்ணே.
ரன்சஸ்க்காக சக்தி ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பவுலர் முத்து. முதல் பால் ஸ்ட்ரைட்டாகவே அரௌண்ட் விக்கெட் எடுத்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ஸ் லைட்டாக வித்து கொடுத்து போட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ரன்கள்.
கவர் பாயிண்ட்டுக்கு போச்சு.
இது நம்ம விக்கி பால் மாதிரி இருக்காது.
சிங்கிள் மாற்றி லெஃப்ட் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு குருவம்பட்டி மணி. இப்போ ஸ்ட்ரைக்கில்
பேட்டிங் வெல்.
நல்ல யார்கர் வந்து சுற்றிருச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
என்ன சுற்று சுற்றுது பாருங்க. வித் பேஸ் போட்டிருக்காரு, பின் பாயிண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. கன்சிக்யூட்டிவாக ரெண்டு வைடு அவுட் சைட் ஆப்ஷன்ஸில் அங்கே தான் போடுவேன்னு போட்டுட்டு இருக்காருங்க. போட்ட வைடு வைடுனாலுமே அது அவுட் சைட் ஆப்ஷன் போட்டதுனால ஓகே தான்.
அருமையாக பால் போட்டிருக்காரு முத்து.
உள்ளே போட்டிருக்காரு. சரியா படலை, கேட்சை பிடிக்க ஆள் கிடையாது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒன்றா இரண்டா?
பார்த்து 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 சிங்கிளோட வச்சுக்கிட்டாங்க.
சேஃபாக விளையாடுங்க.
விக்கெட் விக்கெட் பந்து துணிஞ்சு பேட்டை விட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் முறையில் வெளியே.
ஃப்ளோவான ஷாட்டு ஸ்ட்ரைட்டவே அது ஒரு ரன்னிங் கேட்சாக மாதிரி இருக்கு. கழுத்தில் போட்டிருக்க துண்டோ கிரீன் கலராக இருக்குது. அந்த ஃபீல்டு இருக்குது. ரெட் கார்டு காட்டியிருக்காரு இந்த பேட்ஸ்மேனுக்கு. வெளியே அமைச்சிருக்காங்க. New batsman on strike. Off ஸ்டம்பா கிராஷுங்க, சரியான கிராஷுங்க.
அருமையான பந்து வீச்சு முத்து அவர்களை தயாராக இறக்கி கொண்டிருக்கும் எங்கள் LHCC ஊட்டி.
End of first over score பார்த்தீங்கன்னா நாலு, ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க Kuruvampatti. Second over new bowler Naveen. காலில் பட்டிருக்கு, லெக் பை கிடையாது, டாட் பால். செகண்ட் பால் வேகத்தை கம்மி பண்ணி போட்டாங்க, பெருசாக பம்பெல்லாம் எடுக்கல. பவுண்டரி லைன்ட்டை சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்ரீகாந்த் ஓவரை கண்டினியூ பண்ண வந்திருக்காங்க.
மூன்றாவது பாலை வீசுகிறார் ஸ்டீஃபன்.
போன ball no ball, free hit ball. Vinod ஸ்ட்ரைக்கில் ஸ்லோவராக தூக்கி போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அப்பா, அருமையான
ஸ்ட்ரைட்டாகவே ஆறு.
உயர்ந்த லெப்டிலே முதல் சிக்ஸ் அடிச்ச குருவம்பட்டி மணி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அதுதான் ஷார்ட் பவுண்டரி சைடு. Lefty batsman இவரை உள்ள நிற்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக மேட்ச்சில் உயிர் இருக்குது.
கமிட்டி சார்பாக உங்களுக்கு நூறு ரூபாய் இருக்கு
ஒரு பக்கம் குருவம்பட்டி மணியோட சே விக்கெட்டை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. போகிற டாட்லாம் யோசிக்க மாட்டாங்க. பெரிய டார்கெட் கண்டிப்பாக. கடைசி வரைக்கும் மணி ஸ்ட்ரைக்கில் இருக்கணும்.
சொல்கிறோம்.
Street Mani lotus ball full and full விலக்கி ஒயிட் லைனை உரசி போட பார்த்தாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒன்றாம் வாரமா இரண்டாம் வாரமா? ஒரு ரன்கள் மட்டும்.
சிங்கிள் மட்டும்தான்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஆ ஆ
ஆப்பர்ச்சுனிட்டியான்னு பார்த்தா அது ஒரு ஷார்ட் பவுண்டரி சைடு, அதனால் ஆறா
கவர்க்குள் அடிக்க
ஆறு
மாறி இருக்கு.
இரண்டாவது சிக்ஸ். டோர்னமெண்ட்ல இரண்டாவது சிக்ஸ் கவர்க்குள் அடிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக ரீச் பண்ண முடியலை, பேட்டை வச்சுட்டாரு வினோத்.
அடித்து ஆடப்பட்ட
ரெண்டு ஓவர் முடிவில் ஸ்கோர் இருபது ஆடி இருக்காங்க குருவம்பட்டி.
போயிட்டு இருக்கு.
அடுத்த நியூ பவுலர் முரளி வந்திருக்காங்க. முதல் பால் பாஸாக சுற்றி முடிச்சிட்டாரு.
அருமையாக
போன பால் வைடு ரீபால் தான்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து குருவம்பட்டி மணி அவர்களுக்கு
பேக் ஃபுட்லேருந்து அவுட் சைட் ஆஃப்ஸும் வந்த பந்து ஃபுல்லாக ரீச் ஆகலை. நின்ன இடத்துலேருந்தே பேட் அவுட்டாரு.
வாழ்த்துக்கள்.
பட் அவுட் சைட் ஆஃப்ஸும் பேட் அவுட்டாரு.
ரிவர்ஸ்ல அடிச்ச லெஃப்ட் பேட்ஸ்மேன் முதல் பந்து.
மீண்டும் ஒரு மேக்ஸிமம். ஸ்ட்ரெயிட்டில் ட்ரக் பவர் ஃபுல்லின்னு சொல்லலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
வினோத் ஹிட் ஆடுவார். ஆல்ரெடி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருந்தாரு. மணி மான்ஸ்டர் ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு பால் பாக்கி இருக்கு ஓவரில். குத்தி போட்டாங்க. ரொம்ப ஈஸிங்க அவருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ரெமார்க்கபிள் அட் பெஸ்ட் அங்கே.
இருக்கு.
டோர்னமெண்டோட முதல் ஹேட்ரிக் ஆறு மணி கையிலேருந்து வந்திருக்கு.
மேட்ச்ல ஒரே ஒரு பால்.
லெஃப்டி பேட்ஸ்மேன்லேருந்து வந்திருக்கு.
எட்டு பாலுக்கு ஃபிளாஷ் ஸ்டைல்ஸ் வழங்கும் நூறு ரூபாய்.
ஆஃபரையே எடுத்துக்கிட்டாரு. ஆட்டத்தை விட்டா எடுத்துருவார் போலக்கு. எட்டு பால் இருபத்தி அஞ்சு தேவை. லேட் டைமிங்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இரண்டு.
ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு. டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு சிறந்த அம்பையர் தான்.
லாஸ்ட் ஓவர் போட பூபதி வந்திருக்காங்க. ஆறுக்கு இருபத்தி மூணு தேவை. முதல் பால் ஸ்ட்ரைட்டாகவே யார்கர், ஒயிட் யார்கர். தன்னோட விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
இங்கே லெஃப்ட் எஸ்ஐக்கு கொண்டாந்துருக்காங்க. ஃபைவ் மோர் ரிமைனிங், இருபத்தி மூணு தேவை. அச்சாருங்க.
ஆ நாலு ரன்கள்.
ஆஹா, மேட்சாக மாற்றினா ஆயிரம் ரூபா ஆஃபர் கொடுத்தாங்க. ஆஃபரே எடுத்துக்கிட்டு ஆட்டத்தையும் இந்த பக்கம் கொண்டு போயிட்டு இருக்காருங்க.
அருமையான ஆறு. மேட்ச் இருக்கு, மேட்ச் இருக்கு.
கண்டிப்பாக நல்லா வாட்ச் பண்ணி ஆடுறாரு.
இது வேணா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
நாலு பால் பதினேழு தேவை. டாஸ் பால் பின்னாடி போயிருக்கு. வெயிட் ஸ்ட்ரைட் நோ பால் என்ற கால் ப்ளஸ் பின்னாடி மூணு.
No ball.
ஃப்ரீ கிட் வேற வருதுங்க. ஃப்ரீ ஃப்ளோ அடிச்சிட்டு இருக்க பேட்ஸ்மேனுக்கு ஒரு ஃப்ரீ கிட்ட வேற கொடுத்துருக்கீங்க.
Free free ball. G three.
கிராண்டன் மூணு பின்னாடி. ஃப்ரீ கிட் பால் ரன்னா மாறுது. புஷ் பண்ணுவாங்க, ரெண்டுக்கு புஷ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. லாஸ்ட் த்ரீ மோர். நல்ல யார்கர். விக்கெட்டை பற்றி யோசிக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே அடிச்சிருக்கணும். ஆக்சுவலாக வந்துட்டார், மீண்டும் ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டார்.
ஆ
ரெண்டு பால் பாக்கி இருக்கு, பத்து ரன் தேவை. முக்கியமான அந்த ஒரு பந்து பவுண்டரி கன்சீட் பண்ணாமல் மீண்டும் ஸ்ட்ரைக்கு வர பார்க்குறாரு. லீகல் பால் போட்டே தீரணும். போட்டால் மட்டும் போதும். ஐயோ, அங்கே பிடிச்சி அடிக்கவும் இல்லைங்க. ரெண்டே ஓடிட்டாரு. லாஸ்ட் பால், ஒரு பாலுக்கு எட்டு தேவை. ஃபுல்லாக ஸ்டிக்காக காட்டி ஆனார். ஸோ டிஃபெண்ட் பண்ணி கொடுத்து இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க.
கொய்யா தோப்பு அணியினர்
But well played bro. Kuruvampatti Mani பெரிய டார்கெட்டாக இருந்தாலுமே கடைசி வரைக்கும் ப்ரெஷரை வச்சிருந்தார்.
நான்கு ரன்கள். நல்ல மேட்ச் இது.
கொய்யா தோப்பு ப்ரெஷர் இல்லாமல் இல்லவே இல்லை.
கொய்யா தோப்பு அணி நல்ல பேட்டிங். நல்ல பேட்டிங் மணி அவர்களை கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
குருவம்பட்டி மணி உள்ளே இருந்த வரைக்கும் அந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போனாருங்க. செம்ம அடி. லெஃப்டி பேட்ஸ்மேன் எங்கே டார்கெட் பண்ணுமோ அங்கே டார்கெட் பண்ணி ஆனார். ஸோ அண்டர் ப்ரெஷர் நல்லா போட்டு கொடுத்த பவுலர் பூபதி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். முரளி முதல் இன்னிங்ஸ் மொத்தமாக எடுத்துக்கிட்டாரு.
குருவம்பட்டி மணி அவர்கள்
செம்ம மேட்ச் ஆக்சுவலாக செம்ம சீன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ச் கிடச்சிருக்கு.
கொய்யாத்தோப்பு அணியினர் வாழ்த்துக்கள். குருவம்பட்டி.
ஆசிய நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட கிரிக்கெட் போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றுள்ள திருச்சி மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் LHCC நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக.